இந்த 2026வது ஆண்டு ஏங்கின பல காரியத்துல கர்த்தர் திருப்தி அடைய செய்ய போகிறார். நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லு. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்று நீங்க கேட்டு விட்டுறக்கூடாது. இந்த வசனத்தை நீங்க எழுதி வைங்க. இந்த வசனத்தை நீங்க டெய்லி டெய்லி அறிக்கை பண்ணுங்க. நீர் உமது கையை திறக்க நாங்கள் நன்மையால் திருப்தியாவோம். வசனத்தில் அவைகள் என்று இருக்கிறது. அந்த வசனத்தை நாம் நமக்கென்று படிக்கும் போது நீர் உம்முடைய கையை திறக்க நாங்கள் நன்மையால் திருப்தியாவோம். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அப்படி நீர் உம்முடைய கையை திறக்க நாங்கள் நன்மையால் திருப்தியாவோம். என் வார்த்தையின்படி நடக்குமோ நடக்காதோ என்று இப்பொழுது நீ காண்பாய் என்று மோசேக்கு சொன்னவர் நிச்சயம் நமக்கு நடப்பித்து அதை காண்பிப்பார். ஆமென். அத்தனை ஜனங்களின் தேவையை சந்திக்க ஆண்டவருக்கு ஒரு காற்றை அனுப்பினால் போதுமாயிருந்தது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. வனாந்திரம் எவ்வளவு பெரியதானாலும் அதை கடக்க வேண்டிய பலனையும் கிருபையும் தந்ததும் அல்லாமல் அவரும் நம்மோடு கூட பயணிக்கிறார் அல்லவா? ஆமென். டெய்லி டெய்லி பராமரித்து கிருபையை நம்மை நடத்தினதுனால் அல்லவா இந்த புதிய ஆண்டையும் நாம் கண்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். என்றைக்கும் இப்படி இருக்க கர்த்தர் விடமாட்டார். நாகூம் 1 சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை நான் சிறுமைப்படுத்தாதிருப்பேன். சங்கீதம் 90 சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே துன்பத்தை வருத்தத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாய் எங்களுக்கு இன்பத்தை காண பண்ணுவீராக என்று. காரணம், கர்த்தர் அதை செய்கிறவர். ஒரு தலைமுறைக்கு யோபு பிரச்சனையை பார்த்தான், 4 தலைமுறைக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வாதத்தை காண செய்தார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன், மரண பரியந்த நம்மை நடத்துவார்.